ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்னோடய வீடியோஸ் பார்க்க வந்த அனைவருக்குமே வந்து ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா Morning routine தான் பார்க்க போகிறோம். நம்மளை மாதிரி பெண்கள் நம்ம குழந்தைங்கள காலையில் ஸ்கூல் அனுப்புறதுக்குள்ளே அவங்களுக்கு தேவையான அனைத்தையுமே செஞ்சு அவங்கள ஸ்கூல் அனுப்புறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு வழி ஆயிடுவோம். இன்றைக்கி என்னோடய பாப்பாவை நாங்கள் எப்படி ஸ்கூல் அனுப்புகிறோம் அப்படின்றத வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். என்னோடய பாப்பா எப்போவுமே நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அம்மா நாளைக்கு ஸ்கூல் போகணுமா, நாளைக்கு ஸ்கூல் இருக்கா அப்படின்றத வந்து தெளிவுபடுத்திட்டு தான் வந்து தூங்குவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போது மண்டே போல் கேட்குறாங்கன்னா, அம்மா இன்றைக்கி நான் நைட்டு தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஸ்கூல் இருக்காமா, ஸ்கூல் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆமாம் கீது, நாளைக்கு இப்போ நீ தூங்கி எழுந்திரிச்ச உடனே காலையில் வந்து சன்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்கூல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். அப்புறம் திருப்பியும் ஸ்கூல் போயிட்டு வந்து தூங்கிட்டு அப்புறம் திருப்பி ஸ்கூல் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்பாங்க. ஆமாம் கித்து அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டினியூஸாக, ஏன்னா இப்போ மண்டே கேட்கும் போது மண்டே டு ஃப்ரைடே ஸ்கூல் இருக்கும் இல்லையா, அந்த 5 டேஸ் நான் சொல்லும் போது அம்மா எப்போ தான் அப்போ ஸ்கூல் லீவ் விடுவாங்க, அப்போ ஸ்கூலே எனக்கு லீவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், கித்து மண்டே டு ஃப்ரைடே ஸ்கூல் இருக்கும், Monday Tuesday Wednesday Thursday Friday இந்த 5 டேஸ் வந்து ஸ்கூல் இருக்கும். ஃப்ரைடேக்கு அப்புறம் Saturday Sunday 2 days leave அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு சொல்லும் போது அவ்வளோ குஷியாவா. ஏ jolly jolly 2 days leave, 2 days leave, Saturday Sunday 2 days leave அப்படின்னு சொல்லிட்டு அந்த டோரா புஜ்ஜியில் வர மாதிரி என்னென்னமோ ஒரு டோனில் பேசிட்டு வந்து அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க மேடம். அதுக்கப்புறம் ஏதாச்சும் பேசிட்டு குட் நைட் சொல்லிட்டு தூங்கிடுவோம். பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி வரையும் நானும் கிருத்துமாவும் வந்து அவ்வளோ நிறைய பேசுவோம். அப்போ தான் வந்து ஸ்கூலில் சொல்லி கொடுத்தது அது எல்லாமே வந்து ரீகால் பண்ணுறது, ஏதாச்சும் நல்ல விஷயம் சொல்லித் தரணுன்னா வந்து அந்த டைமில் தான் வந்து நான் பாப்பாவுக்கு அப்படியே படுத்துட்டு ஜாலியாக அந்த சீலிங் ஃபேன் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து பேசிட்டு அப்படியே தூங்கிடுவோம். ஆனால் வந்து இப்போது குட்டி பாப்பா பிறந்ததுலேருந்து அதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நானே வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்னோடய கிருத்துமா வந்து எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறாங்கன்னு சில டைமில் என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஆனால் வந்து 2 பேருமே வந்து ஒரே டைமில் தான் தூங்குறாங்க. அதனால் வந்து எனக்கு யாரை பாப்பா குட்டி பாப்பா ஃபீட் பண்ணால் தான் தூங்குவாங்க. அதனால் வந்து எப்படி வந்து அதை பேலன்ஸ் பண்ணுறதுன்னு வந்து எனக்கு அது பேலன்ஸ் பண்ணாலுமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நமக்கே அதெல்லாம் மிஸ் பண்ணும்போது இப்போது பாப்பாவுக்கு வந்து பெரிய பாப்பாவுக்கு வந்து 3.5 தான் ஆகுது. அவள் வந்து எப்படி வந்து எடுத்துப்பான்னு தெரியல. அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே வந்து ஒரு கில்ட்டாகவே எனக்கு இருக்குது. ஒருவேளை நம்ம பெரிய பாப்பாவுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் தரமாட்டோமோ அப்படின்ற ஒரு அந்த ஒரு தாட் வந்து எனக்குள்ளே எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். இப்போல்லாம் வந்து காலையில் எழுந்த உடனே வந்து அவங்க பாப்பா கூட விளையாடினா மட்டும்தான் வந்து என்னோடய பெரிய பொண்ணுக்கு வந்து அந்த நாளே வந்து கொஞ்சம் திருப்தியாக போகும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மா எந்திரிக்கும் போது அகன்யா வந்து குட்டி பாப்பா வந்து தூங்கிட்டு தான் இருந்தா. அதனால் வந்து அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் சரி நான் கொஞ்ச நேரம் படிக்க வச்சு செய்கிறேன் பாப்பா எந்திரிக்கிற வரையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேபிள்ஸ் புக் எடுத்து வச்சுட்டு அதில் இருக்கிற ABCD அதெல்லாம் வந்து சும்மா வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்பா தாத்தா வந்தோடனே, அவங்க தாத்தா வந்தோடனே தாத்தா எனக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதை ONE1 TWO சும்மா அதெல்லாம் இல்லை ப்ரீகேஜிக்கு. ஆனால் வந்து சும்மா வந்து அந்த ஆனால் ஏன்னா ஆல்ஃபபெட்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ண தெரியும், எழுத தெரியும். அதில் அந்த ONE1 அந்த ONE அது வந்து அந்த மாதிரி வந்து சும்மா வந்து ஸ்பெல் பண்ணி அப்படியே வந்து சும்மா கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க பாப்பா எழுந்திரிச்சோடனே அவ்வளோதான் குஷி. அந்த யானை வந்து அந்த தொட்டில் வந்து கொஞ்சம் அசைஞ்ச உடனே அவ்வளோதான் வந்து பாப்பா எழுந்திரிச்சிட்டா பாப்பா எழுந்திரிச்சிட்டான்னு சொல்லிட்டு போயிட்டு அப்படியே வந்து ஒரு ஆட்டம் போட்டு எந்திரிச்சு தூக்கிட்டு கொஞ்சம் ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் கித்து ஓகே டைம் ஆகுது போதும் வா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ்அப்லாம் பண்ணி விட்டுட்டேன். இது வரையும் ரெடி பண்ணது ரொம்ப ரொம்ப ஈஸி. சமத்தா என்னோடய பாப்பா வந்து எல்லாத்துக்குமே வந்து அழாமல் பண்ணிப்பாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் வந்து ஒரு மெயின் டாஸ்கே இருக்குது. ஏன்னா வந்து என்னோடய பாப்பா வந்து சாப்பிட வைக்கிறது வந்து ரொம்ப பெரிய வேலை. ஏன்னா அது ஏன் தெரியல, சின்ன வயசுலேருந்து நான் 8 மந்த்ஸ் வரையும் சமத்தா நம்ம கொடுக்குறத சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்போ வந்து அந்த வெளி உலகம் அதெல்லாம் வந்து வந்ததுக்கப்புறம் அது எல்லாத்தையும் பார்க்கறது, அதுலேருந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 9th மந்த்துலேருந்து இப்போ வரையும் வந்து என்னோடய பாப்பா சாப்பிட்லையே அப்படின்ற வருத்தம் மட்டும் எனக்கு டெய்லி டெய்லி தினம் தினம் வந்து இருந்துகிட்டே இருக்குது. அது வந்து என்றைக்கு மாறும்னு எனக்கு தெரியல. நானும் போகாத டாக்டரே கிடையாது. ஒரு 2.5 இயர்ஸ் வரையும் ஏன்னா ரொம்ப சாப்பிட மாட்டா. அது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நீ பட்னியாக விட்டால் கூட வந்து அவள் அப்படியே தான் இருப்பாள். ஏன்னா அந்தளவுக்கு வந்து அந்த அம்மாவுக்கு பசிக்கவே பசிக்காதா அப்படி என்னன்னே தெரியாது. அதனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணிகிட்டே வந்து டாக்டர்கிட்ட போவேன். இந்த மாதிரி ஏதாச்சும் பசியை தூண்டுற மாதிரி ஏதாச்சும் ஒரு சிரப்பு தாங்க அப்படின்றதுக்காகவே வந்து டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போவேன். அந்த டாக்டர்ஸ் எல்லாம் என்னை திட்டிட்டு, அவள் ஆக்டிவாக இருக்காளா, இந்த வெயிட்டு வந்து நார்மலாக இருக்குது, ஆக்டிவாக இருக்கா, ரொம்ப வந்து ஒரு லேசியாக அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் தான் வந்து நாங்கள் வந்து ஏதாச்சும் நெக்ஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க முடியும். இவளாக வந்து ஆக்டிவாக இருக்கிறதுனால வந்து எதுவும் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விட்டமின் சிரப் மாதிரி எதனா கொடுத்துட்டு அமுச்சு விட்டுருவாங்க.
அதனால் வந்து நான் அந்த விட்டமின் சிரப்புமே நான் நம்புவேன். சரி இன்றைக்கி இந்த சிரப் கொடுத்தனா கண்டிப்பாக வந்து ஒரு 2 டேஸில் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவா அப்படின்னு வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தேன்னா. ஆனால் அந்த 2 டேஸ் கழிச்சுமே வந்து பார்த்தோன்னா அதே மாதிரி தான் இருப்பாள். ஸோ அந்த சாப்பிட வைக்கிறது தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போ வரையும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட்லாம் வந்து ஒரு இட்லி சாப்பிட்றதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 1 hour 1.5 hours ஆகிடும். ஆனால் வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா வந்து 35 மினிட்ஸ்லாம் வந்து ஒரு இட்லி கம்ப்ளீட் பண்ண முடியுது. நான் இதுக்காகவே வந்து நான் ப்ரீகேஜி வந்து பாப்பாவை போட்டேன். நான் நிறைய ஸ்கூல்ஸில் கேட்கும்போது 12:30 12 o'clock அந்த ரேஞ்ச்லேயே வந்து அனுப்பிச்சிட்ரு, ஸ்கூல் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஸ்கூலில் மட்டும் இப்போ ஜாயின் பண்ணியிருக்க ஸ்கூலில் மட்டும்தான் வந்து 2 o'clock வரையும் நாங்கள் சாப்பாடும் வந்து கொடுத்து அப்புறம் தான் அனுப்பிச்சி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதற்காகவே வந்து இந்த ஸ்கூலில் வந்து நான் போட்டேன். சரி அட்லீஸ்ட் ஒரு வேலையாக வச்சு நம்ம கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்றதுக்காகவும், சரி அட்லீஸ்ட் வெளியே போனாவாச்சும் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிப்பாளா அப்படின்றதுக்காகவே வந்து ஒரு ஸ்கூல்லேயே ஜாயின் பண்ணி விட்டேன். ஆனால் இப்போ ஸ்கூல் போனதுலேருந்து கொஞ்சம் பரவாயில்ல, ஓகே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கலாம். ஏன்னா ஒரு நாளில் 3 வேளை சாப்பிடாம இருக்கிறதுக்கு இப்போ 2 வேளை வந்து சாப்பிட்றா. ஒரு வேளை தான் வந்து ஏதாச்சும் வந்து மக்கர் பண்ணிடுறா. ஸோ இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்கள யாருக்காச்சும் வந்து பசியை வந்து தூண்டுற மாதிரி, இல்லை வந்து அந்த பசிக்கணும் ஒரு குழந்தைக்கு பசிக்கிற மாதிரி ஏதாச்சும் ஆயுர்வேதிக் மருந்து, இல்லை வந்து வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் எந்த மருந்து இருந்தாலும் தயவு செஞ்சு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன் என்னோடய பாப்பா சாப்பிட்ற விஷயத்தில் மட்டும். இப்போவுமே வந்து பாப்பாவோட ஸ்கூலில் வந்து அவங்க கிளாஸ் டீச்சர் ஸ்ட்ரிக்டாக இருக்க மாட்டாங்க. ஆனால் எல்கேஜி டீச்சர் வந்து ஒரு மேம் இருக்காங்க, அவங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு போல். அந்த மேம் பேரை வச்சு மட்டும்தான் வந்து பாதி நேரம் ஊட்டின்னு இருக்கேன். காலையில் ரொம்ப கஷ்டம் ஊட்டுறது. நைட்டு வந்து நாங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது அந்த அம்மாவும் சாப்பிட்ருவாங்க. சில டைம் வந்து எதனா பண்ணுவாள், நான் அப்போ ஊட்டி விட்டுருவேன். அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து ரொம்ப நான் பார்த்துட்டு இது எனக்கு ரொம்பவே வந்து ஓகேவாக இருக்குது. ஸோ ப்ளீஸ் யாருக்காச்சும் ஏதாச்சும் தெரியும்னா எனக்கு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் பாப்பாவுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். இப்போல்லாம் அந்த மேம் கிட்ட ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னால் மட்டும் போதும், அது வந்து தன்னால் தான் எடுத்துகிட்டு ஒரு ஃபோனை எடுத்து காமிச்சு சும்மா ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி காமிச்சோன்னா அவ்வளோதான், ஆட்டோமேட்டிக்காக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போதைக்கு கம்பேர் பண்ணும்போது இப்போ ஸ்கூல் போனதுக்கப்புறம் வந்து ரொம்பவே கொஞ்சம் பரவாயில்ல. அதனால் வந்து அப்போ இருந்ததை விட இப்போ வந்து நான் கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கேன் பாப்பா சாப்பிட்றத வச்சு.
அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் கேராக இருந்தது. அதனால் வந்து காலையிலைக்கும் மதியானத்துக்கும் லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அம்மா படுத்துட்டாங்க. பாப்பா பார்த்துட்டு படுத்துட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் பாப்பாவுக்கு எல்லாத்தையுமே ஊட்டி விட்டுட்டு சைட் பை சைடு என்னோடய குட்டி குழந்தைக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக அந்த சட்னியை லைட்டாக சட்னியை தொட்டு இட்லி கொஞ்சமாக குழச்சி குழச்சி வச்சிட்ருந்தேன். அந்த அம்மா சும்மா ஒரு 2-3 வாய் வாங்கிட்டு அப்படியே விட்டாச்சு. நான் என்னோடய பெரிய பாப்பாவுக்கு வந்து அந்த ஸ்நாக்ஸு, அந்த டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து லஞ்ச் பேக்கில் வந்து எடுத்து வைக்க சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ப்ராக்டிஸ் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போத்துலேருந்து எடுத்து வைக்கட்டும், அவங்கவுங்க வேலையை அவங்களே செய்யட்டும் அப்படின்றதுக்காக வந்து நான் சொல்லுவேன். டெய்லி வந்து ஸ்கூல் அதான் எல்லாத்தையும் நான் பேக் பண்ணி வச்சுருவேன். வச்சுட்டு லஞ்ச் பேக்கில் மட்டும் அந்த மாதிரிலாம் எடுத்து சின்ன சின்ன ஒர்க் மட்டும் கொடுப்பேன். சில டைமில் செய்ய மாட்டா. சில டைமில் வந்து ரொம்ப சமத்தாக வந்து நம்ம சொல்லவே வேணாம், அந்த அம்மாவே வந்து எல்லாத்தையும் வந்து செஞ்சுருவாங்க. ஏன்னா அந்த குழந்தைங்கனால அந்த அந்த மூடை பொறுத்து தானே. அதனால் வந்து நானும் பெரிய அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். சொல்லுவேன், செய்கிறாங்களான்னு பார்ப்பேன். அப்படி செய்யலைன்னா நானே எடுத்து வச்சுருவேன். சில டைமில் செய்யும் போது ஓகே வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரிஷியேட் பண்ணிகிட்ருப்பேன். அவ்வளோதான். பாப்பா கொஞ்சம் ஸ்னீசிங்காக இருந்ததுனால, கோல்டாக இருந்ததுனால கர்ச்சிஃப் வந்து பாப்பாவுக்கு பின் பண்ணி விட்டாச்சு. அவங்க தாத்தா வந்து நான் என்ன தான் பாப்பாவுக்கு வந்து தலைலாம் வாரி விட்டாலும் எங்கள் அப்பா இருக்கும்போது அவர் வாரி விட்டால் மட்டும்தான் அவருக்கு திருப்தியாக இருக்கும். அவர் என்ன பண்ணார், சரின்னு சொல்லிட்டு சீப்பு எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு அவர் வாரி விட்டுட்டு இருந்தார். நான் பாப்பாவுக்கு ஒரு சின்ன கிளிப்பு குத்திட்டு அவ்வளோதான். அவங்க பாப்பாவை அவங்க வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஏன்னா வந்து நான் சொல்லிகிட்டே இருந்தேன், டைம் ஆகுது டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். டெய்லி அப்படியே வந்து கிளம்பும் போது அவங்க பாப்பா வந்து கொஞ்சிட்டு ஹக் பண்ணிவிட்டு, அம்மா நான் போயிட்டு வரேன் பட்டு, நீ இரு சமத்தா இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு அப்படி தான் வந்து போவாங்க ஸ்கூலுக்கு. அப்படியே ஸ்கூல் போயிட்டு வந்ததும் வந்தோடனே அம்மா நான் சொல்லுவேன், அம்மா யார் வந்திருக்கா பாரு அப்படின்னு பாப்பா கிட்ட சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். நானும் சொல்லுவேன், பாப்பு யார் வந்திருக்கா பாருங்க, உங்களை பார்க்க யார் வந்திருக்கா பாருங்க அப்படின்னு சொன்னோடனே இந்த அம்மாவும் வந்து அவங்க அக்காவை பார்த்து அப்படி ஒரு சிரி ஸ்மைல் பண்ணுவாங்க. அப்படியே வந்து அந்த அந்த பொக்க வாயை வச்சுக்கிட்டு அப்படி ஒரு குஷியாக ஒரு ஸ்மைல் பண்ணுவாங்க. இந்த அம்மாவுக்கும் ஒரே சந்தோஷம், ஓ அக்கா வந்ததுனால வந்து இவ்வளோ சந்தோஷப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிப்பாங்க. இப்போ படுக்கும்போது இப்போ அக்கா வந்து இவ பாப்பா வந்து பக்கத்தில் படுப்பா, அம்மா அக்கா வந்தோடனே எவ்வளோ சந்தோஷப்படுறா பாருமா அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கிளம்பியாச்சு ஸ்கூலுக்கு. அவங்க தாத்தா கூட போகிறதுனால வந்து நான் ஃப்ரீயாக இருப்பேன். அப்பா இல்லாத போது நான் தான் கூட்டிகிட்டு போய் விடுவேன். நான் பின்னாடி தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடம். அப்புறம் பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டாங்க. என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.